எனது ஹஸ்ரத் உள்ளிட்ட நன்மக்களே, உங்கள் யாவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நான் உங்களிடம் மார்க்க கல்வி கற்றுக்கொள்வதின் மேன்மை குறித்து பேச விளைகிறேன். நமது உயிரினும் மேலான நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், கல்வி கற்றுக்கொள்வது ஆண் பெண் இருபாலர் மீதும் கடமையாகும் என்றனர். எனது மகன் எனது மகள் நன்றாக படித்து வாழ்வில் முன்னேற வேண்டும், கை நிறைய சம்பாதிக்க வேண்டும் என்று விரும்புகிற பெற்றோர் என் பிள்ளை உலக கல்வியோடு மார்க்க கல்வியையும் பயின்று அவர் ஒழுக்க சீலனாக வளர வேண்டும் என்று ஆசைப்படுகிறார்களா என்பது கேள்விக்குறிதான். உலக கல்வி கற்றுக்கொள்வதற்காக வேண்டி லட்சக்கணக்கிலே பெற்றோர்கள் செலவு செய்தாலும் முறையான ஒழுக்கங்களும் இரையச்சமும் கல்லூரியில் போதிக்கப்படவில்லை. ஆனால் இரையச்சமும் ஒழுக்கமும் நல்ல பண்பாடுகளும் இஸ்லாமிய விழுமியங்களும் மார்க்க கல்வியின் வழியாகத்தான் போதிக்க முடியும். இன்றைய காலத்தில் பெற்றோர்களை மதிக்காத பிள்ளைகள் மிகுந்தமாக உள்ளனர். என்ன காரணம் என்றால் பெற்றோர்களின் மரியாதை என்ன, அவர்களுக்கு அல்லாஹ் கொடுத்த உயர்ந்த அந்தஸ்து என்ன என்பதை விளங்காததுதான். பெற்றோரின் கோபத்தில் அல்லாஹ்வின் கோபமும் பெற்றோரின் திருப்தியில் அல்லாஹ்வின் திருப்தியும் உள்ளது என்ற விளக்கத்தை மார்க்க கல்வி மட்டுமே போதிக்கும். மேலும் பெரியவர்களை கண்டால் சலாம் கூறுவதும் அவர்களுக்கு பணிவிடை செய்வதும் அவர்களுக்கு மரியாதை செலுத்துவதும் சிறந்த ஒழுக்கமான செயல்பாடுகளில் உள்ளதாகும். ஒரு தந்தை தன் பிள்ளைக்கு நல்லொழுக்கத்தை தவிர வேற எந்த அன்பளிப்பையும் சிறந்ததாக வழங்கிட முடியாது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள். மேலும் சொன்னார்கள், பொய் பேசுதல் நரகத்தில் கொண்டு போய் விட்டுவிடும், உண்மை பேசுதல் சொர்க்கத்தில் கொண்டு போய் விட்டுவிடும் என்று பெருமானார் கூறினார்கள். எனவே உலக கல்வியுடன் மார்க்க கல்வியையும் பயிலுவதை அவசியம் என்று கருதுங்கள். எல்லாம் அல்லாஹ் தாலா நம் பிள்ளைகளுக்கு மார்க்க ஞானம் கிடைத்திருமாறு செய்வானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அல்ஹம்துலில்லாஹ்.